இவனும் ஆசிரியர் தான். அவர் என்னதான் பாப்பாரு, நம்ம தான் வாத்தியார் தானே பாரு, அடையாளம் தெரியாத பாப்பாரு. சவுண்ட் வரும், போய் இடையில படுத்துடுவான். தூங்கிட்டே எழுந்துச்சு வருவான். என்ன பண்றது? என்னாச்சு மச்சான்? உட்காரேன், ஏன் உட்கார? ஓகேவா?
ஏடா கண்ணாடி
ஏய் அமைதியா இருங்க.
ஐயா பார்த்து போய் போய் ஐயா பார்த்து
மகாராஜா வணக்கம் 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 வணக்கம். இரு இரு இரு.
சுகமாக இன்புற்று வாழும்படிக்கு ஆசீர்வாதம்.
ஆஹா மகாராஜா வணக்கங்க வணக்கங்க.
வல்லவனாக நல்லவனாக நிறைந்த செல்வத்தோடு வாழும்படிக்கு அருள்பாலிக்கின்றேன்.
ஆமாங்க.
சபா வணக்கம்.
ஓ சபாவணக்கம்.
வணக்கம் வணக்கங்க.
அருமையின் மாதா பிதா குரு அதோ தெய்வம்.
ஆமா, அருமன் மாதா பிதா அதான் குரு தெய்வம்.
தெய்வம் தாய் தந்தை தமக்கு தமிழ் பாலம் வந்திருக்கின்றார்கள்.
தாய் தந்தை தமிழுக்கு மேல வந்திருக்கிறார்.
அண்ணனுடைய மேலான பாதத்திற்கும் நம்முடைய நாடக கம்பெனி அனைவருடைய பாதத்திற்கும்
ஆண்டவர் வேளாண் பாதத்துக்கும் நாடு கம்பெனி அனைத்து பாதங்களுக்கும்
இந்த ஊரில் இருக்கக்கூடிய நாடக பேராசிரியர் பெருமக்கள் அவர்களுக்கும் அதனூரிலிருந்து நாடகத்தை கண்டுகளிக்க வந்துள்ள நல்குதயங்களுக்கு மற்றும் இந்த விழாவை சீரும் சிறப்போடு ஏற்பாடு செய்த அத்தனை நல்குதயங்களுக்கும்
யாவற்றுகளுக்கும் நல்ல இதயங்களுக்கும் ஏற்பாடு செய்த அத்தனை நல்ல இதயங்களுக்கும்
இரவென்றும் பாராமல் கண்விழித்திருக்கக்கூடிய கணதுவான்கள், படித்த மகா மேதைகள்.
கணுதருவார்கள், படித்த மகா மேதைகள்.
இது என்ன ஒரு பாதை அண்டம் வல்லம் நன்னகரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நல்லிதயங்களுக்கும் அடியான் ஒருவோடு சிறந்தாதி கரம் கூப்பி பணிவான வணக்கம்.
இதா அண்டமல்லம் நல்ல இதயங்களுக்கும் ஒரு கோடி பணிவார்ந்த வணக்கம்.
ஆளை உற்றுநோக்கி பார்த்தால் யார் என்று விளக்கம் என்னடா?
ஏன் தெரியுமா? அத திருவண்ணாமலை மாவட்டம் சார்ந்த என்ன நடக்கிற திருவண்ணாமலை மாவட்டம் சார்ந்த கன்றாபுரம் கிராமத்தில் வாசமாகிய அந்த நாடக பேராசிரியர், அந்த நாகராஜ்.
நாடக பேராசிரியர் ஓ
வேடம் தாங்கி இருக்கக்கூடிய வேடத்தினுடைய விளக்கம் சொல்லுடானாக்க,
நீ தானே சொன்ன, அது மட்டும் தான் தெரியும், மற்றவர்களுக்கு சொன்னா தெரியும்.
சபையில் இருக்கக்கூடியவர்கள் 4 வேதம், 6 சாஸ்திரம், 66 கலைக்காரம்,
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அத்தனை கலாச்சாரம், கலாக்காரங்க, கலைக்காரம், தத்துவம்,
என்னது கலை ஞானம், 96 தத்துவம், 18 புராணம்,
ஏய் அம்மா
18 புராணம், இதிகாசம், நன்னூல், நைந்தம், என ஏற்றம்,
இதிகாசம், நன்னூல், நைதம், யானையாட்டம், குதிரையாட்டம், இப்படி சொல்லக்கூடிய அனைத்து விதமான அரசு உலகங்களையும் கற்றிருந்தவர்கள்.
குதிரை ஏற்றம், கற்றுணர்ந்தார்கள் இல்ல
அப்படி நாம் கற்றவர் கிடையாது. ஏதோ சிற்றறிவு கட்டியவாறு நாடகத்தை நடத்த முன்வந்துள்ளோம்.
முன் வந்த ஏற்படலாம்.
நாடகத்தில் பிழை என்பது ஐயா இது சபை, இதுல செருப்பொன் போகக்கூடாது. அவர் ஒருத்தர் வந்தார் அப்படின்னா செருப்பு போறாரு, எவன் போறாரு செருப்பு போறாரு.
ஆமா ஆமா, விடுற வரைக்கும் அப்படிதான் இருக்கும்.
கலைவாணி பூமாதேவி இன்னைக்கு ஒரு பொழுது
ஏற்படலாம்.
இவைகளெல்லாம் கற்றுணர்ந்த கருதுவான்கள்.
ஆமா, தெரியாது.
அப்படி நாம் கற்றவர் கிடையாது. ஏதோ சிற்றறிவு கட்டியவாறு நாடகத்தை நடத்த முன் வந்துள்ளோம்.
முன் வந்தோம் ஏற்படலாம், போகலாம்.
நாடகத்தில் பிழை என்பது ஏற்படாமலும் அனைத்து விதமான குற்றங்களையும் வீட்டிலே பிள்ளை தவறு செய்தார்.
தவறு செய்துவிட்டால்
என் அத்தன்மை போல மண்ணை தல்வாளிக்க மன்றாடி சிறந்தாழ்த்தி கரம் கூப்பி பணிவாடு வணக்கம்.
மன்றாடி கரம் கூப்பி பணிவாடு வணக்கம். தம்பி வணக்கம். ஐயா சொன்னாரே 4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கள்ளக்காலம், இத சொன்னாரே.
என்னடா? 4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கல்விக்கானம்.
வரவேசகரமா சொல்லிட்டு போட்டா போதுமா?
அது விளக்கம் தான் தேவை.
அது விளக்கம் உட்கார்ந்து ஆயா அந்த தாத்தா கேக்குறாங்க. வரவேசகரமா 4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கல்விக்கானம், 98 தத்துவம், 11 புராணம் சொல்றாங்களா? இது யாரோ ஒரு ஆள் விளக்கம் சொல்லிக்கிறாங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
என்னடா?
ஓ,
4 வேதம் என்று சொல்லக்கூடியது.
ஆமா,
ரிக்கு, யசு, சாமம், அதவனம்.
அதர்வனம்.
6 சாஸ்திரம் என்று சொல்லக்கூடியது.
சொல்லக்கூடியது
நீதி சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம், மந்திர சாஸ்திரம், சகுன சாஸ்திரம், காம சாஸ்திரம், தர்ம சாஸ்திரம்.
தர்ம சாஸ்திரம் ஆமா, சரி, இதுதான் சொல்லிட்டேன்.
6 சாஸ்திரம். இதெல்லாம் சொல்லலாம்.
இது சொல்லிட்டு இந்த பசங்களை கட்டணும்னு சொல்லிடும். ஆனா 64 கல்விக்காரன் சொன்னேன்.
64 கல்வி காணோம், கல்வி காணோம். பாண்டு வந்து சொல்லி சொல்லி கல்வி காணோம்.
கல்விக்காரன் சொன்னேன்.
ஆய கலைகள் 64. கலைஞானம்.
ஓ, 64 கலைஞானம்.
கலைஞானம் நீ கூட சொல்ற. கலைஞானம்.
ஆமா, என்ன காணோம்? இருங்க, என்ன காணோம்?
கலைஞானம்.
நான் கலை காணோம், கல்வி காணோம் தான் காணோம்.
இதனுடைய விளக்கம் தேவையாடா?
இது தேவை கேக்குறாங்க. நான் கேக்குறேன்.
என்ன தர?
ஓ மாரியாத்தா செஞ்சா நீ சொல்லிட்டா
கந்தசாமி
இது சொல்லிட்டுன்னு வச்சுக்க, எங்க 2 பேர் சம்பளமும் நீ எடுத்துக்கலாம்.
நீ எடுத்துக்கலாம்.
அப்படி சொல்ல இல்லைன்னா இந்த ரெண்டு ராஜ்
ஒண்ணு தவறு செய்தாலும் சரி.
ஏக காலாண்டா அவர் தான் அங்கிருக்கிறாரு.
ரெண்டு ராஜ் சம்பளம் பேசிக்கிற பாரு, அதை எங்க 2 பேருக்கு கொடுத்துடணும்.
சரிடா.
ஒரே வாரத்தோட விடக்கூடாது.
சரி, ஆகட்டும். யாருன்னா புது வைக்கிறியா?
நாட்டார வச்சுக்கிறேன்.
சரி, அதுக்கு என்ன பண்ண போற?
சொன்னாடா
விரல் விட்டு என்னமா?
இடத்துல.
டேய், வேத பராயணம் விகர்மம், நீதி சாஸ்திரம் 1 2.
ஒண்ணு,
ஊங்கொட்டு.
அதான்
வேத புராணம், விகர்மம், நீதி சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம், மந்திர சாஸ்திரம், சகுன சாஸ்திரம், காம சாஸ்திரம், தர்ம சாஸ்திரம், ஆயுர்வேதம், இதிகாசம், அலங்காரம், மதுரபாரதம், சப்தவர்மம், நித்தனம், நாடகதாளம், மிருதங்கம், வேணுநாதம், ரத்னபட்சை, கனகபட்சை, ஆயுத பரீட்சை, மல்யுத்தம், சங்கிராயணம், இலக்கணம், அக்மூனம், வித்வாசனம், உச்சாரணம், சம்பரம், வேதனம், மோகனம், மாரணம், வசியம், பதார்த்தவாதம், அப்பிரவாதம், கௌத்தவாதம், தாதுவாதம், தர்க்கவாதம், ஆகாயகமனம், அதிச்சயம், அக்னிஸ்தம்பம், ஜலஸ்தம்பம், வாயுஸ்தம்பம், கிடிஸ்தம்பம், கடயஸ்தம்பம், கன்னிஸ்தம்பம், அஸ்தப்பிரயோகம், ராஜவசியம், ஸ்ரீவசியம், மிருகவசியம், பூதவசியம், லோகவசியம், பூக்கம்பம், இடிவிளக்கு, முச்சிநாதம், மகாமாயம், சக்தி சாதனம், மோகினி போகம், வினோத வித்தை, காட வித்தை, ரூபம், இந்திரியாதிருத்தல், இந்திரதானம், மகர்ஜாலம், கஜகர்ணம், கர்ணம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஏ பையா, ஏண்டா கணபதி,
64ன்னு சொல்லிட்டாரு.
உன் பேச்சு கிடையாது, சம்பளம் போச்சா?
ஏண்டா?
ஏய், சத்தியமா ராத்திரி சாப்பிட்டு சாப்பாடு ரசம் போட்டாங்களா, கூட்டு போட்டாங்களா, பொரியல் வச்சாங்களா, அப்பளம் வச்சாங்களா?
ஓ, ராத்திரி சாப்பிட்ட சாப்பாடு ரசமா, கூட்டா, பொயிலா,
ராத்திரி சாப்பிட்டு இப்ப வந்து ஒண்ணு மறந்துட்டேன்.
மறந்துட்டேன்.
இருந்தாலும் மாத்திட்டு உள்ளே வச்சுன்னு சொல்றானு.
ஆஹா, என்ன?
ஒரு வேலை எனக்கு சந்தேகம். அங்கிருந்து வந்தோமா வர வழியில ஒரு கடையில பேப்பர் வாங்கி, ஒரு பேனை வாங்கி, அந்த பேப்பர்ல எழுதி ஒரு சொம்புல தண்ணி மொண்டு அந்த பேப்பர் உள்ள போட்டு நல்லா கர கர கரைச்சி மொடு குஷி போனாலும்
ஆமா, வாங்கி, எழுதி கொண்டு கரைச்சி என்னடா பண்ணுவ?
மாத்த சொல்றாரு.
இந்த ஆளு இவன், இந்த ஆளு இவன்.
ஆ
நீ ஏன் கேக்குறா? இங்கதானே பேசுறோம், நீ ஏன் கட்டுக்கிறத?
ஓஹோ, ஆனால் இப்ப விட்டு சபைக்கு வந்தனே, விளக்கத்தை பார்த்தியா?
ஆ
ஒண்ணும் தெரியலங்க.
நந்த கோவிந்தனிலே
ஐயா வாங்க ஐயா வாங்க ஐயா வணக்கம் வணக்கம்.
எப்படி விளக்கம்?
ஓ நான்முக தேவன், பிரம்மதேவன், பிரம்மதேவன்.
எறும்பு கடைசி, யானை முதல் 84 100 100,000 பேதோ பேதமான ஜீவன்களை எல்லாம் பின்னாடி எழுதி முன்னாடி கணக்கு பார்க்கக்கூடிய சத்தியலோகமே நீதி நெறி அறம் தர்மம் தானம் தவம் சத்தியம் தவறாமல் ஆட்சி செய்து வரக்கூடிய சதுர்முக படைத்த ஐயன் ஆகிய பிரம்மதேவன் மானிட மக்களை பிண்டம் பிடிக்க.
எருமை கடைசி, ஏன முதல் ஜீவன்கள் அல்ல பின்னாடி எழுதி தவறாமல்